News eighteen digital நேயர்களுக்கு அனைவருக்கும் வணக்கம். பதினஞ்சு நாட்களுக்கு ஒரு முறை மேஷம் முதல் மீனம் வரை உள்ள ராசிக்காரர்களுடைய பலன்களையும் பரிகாரங்களையும் பார்த்து கொண்டு வருகின்றோம். இந்த பதினஞ்சு நாட்கள் என்பது ஒன்று நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பதினஞ்சு நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உள்ள பதினஞ்சு நாட்களுக்கு மேஷம் முதல் மீனம் வரை உள்ள ராசிக்காரர்களுக்கு என்ன பலன், அதற்குண்டான எளிய தெய்வ வழிபாடையும் பார்ப்போம். முதலில் பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மேஷ ராசிக்காரர்கள். மகான்கள் வழிபாடு சகல விதத்தில் நன்மை தரும். ப்ரெஷர் இல்லாமல் பார்த்து கொள்ளுங்கள். பிபியாக இருக்கட்டும், லோ பிபியாக இருக்கட்டும், படபடப்பாக இருக்கட்டும், பால்பிட்டேஷனாக இருக்கட்டும், மட்டும் கவனம். தொழில் சார்ந்த விஷயத்தில் நல்ல முன்னேற்றம். எதுவாக இருந்தாலும் சட்டத்துக்கு புறமானவர்களுடைய நிழல் கூட அண்டாமல் பாதுகாத்து கொள்ள வேண்டும். சிறிய வாக்குவாதங்கள் கூட தேவையில்லாத குழப்பத்தை தரும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் மேலதிகாரிகள் விஷயத்தில் அதீத கவனமாக இருக்க வேண்டும். மேலதிகாரிகள் சொல்வதற்கு தர்க்கம் செய்வது தேவையில்லாத வேலைகளுக்கு பாதிப்பு ஏற்படும். குறிப்பாக அரசாங்க உத்தியோகத்தில் இருப்பவர்கள் அதிக கவனமாக இருக்க வேண்டும். பதினாலு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு பிறகு வீடு நலம் சம்பந்தப்பட்ட விஷயம் கைகூடும். குடும்பத்தில் செலவுகள் காணப்பட்டாலும் சுப செலவு ஏற்படும். கடன் அமைப்பு கண்டிப்பாக நிவர்த்தி காணப்படும். கடன் அமைப்பு நம்ம கண்ட்ரோலில் இருந்து அதை சந்தோஷமாக அடைக்கக்கூடிய அமைப்பு ஏற்படும். முதலீடுகள் எல்லாம் அனாவசிய செலவுகள் இல்லாமல் அது சேமிப்பாக தான் காணப்படும். நீண்ட நாட்கள் திட்டங்கள், நீண்ட நாட்கள் தொழில் சம்பந்தப்பட்ட விஷயம் கைகூடும். அடிமை தொழிலிருந்து தனிப்பட்ட தொழில் தொடங்கலாம் என்று நினைப்பவர்களுக்கு ஆச்சரியத்தக்க வகையில் முன்னேற்றம் ஏற்படும். வங்கிகளுக்கும் உங்களுக்கும் காணப்பட்டிருந்த ஒரு கடமுடாலாம் தீரும். பயணங்கள் சந்தோஷத்தை தரும். வேற்றுமொழி மனிதர்களால் ஆதாயம் பெறக்கூடிய அமைப்பு இந்த பதினஞ்சு நாட்களுக்கு மேஷத்திற்கு ஏற்படும். அண்டை அயலார் வீட்டு விஷயத்தில் கூட வாக்குவாதம் வேண்டாம். ஃபோனில் பேசுகின்ற சமயத்தில் கூட வாக்குவாதம் வேண்டாம். நிம்மதியாக தூங்கக்கூடிய காலகட்டம் ஆரம்பிப்பதனால் சந்தோஷமாக இருங்கள். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் ரிஷப ராசிக்காரர்கள். ரிஷப ராசிக்காரர்களுக்கு கண்டிப்பாக மன அழுத்தம். மன அழுத்தம் வந்தாலே வயிறு கடமுடா இருந்தால்தான் மன அழுத்தம். மிக கவனமாக பார்த்து கொள்ள வேண்டும். சிவன் வழிபாடு மிக முக்கியம். லாபம், சந்தோஷம், அனுகூலம் காணப்படும். தொழில் சார்ந்த விஷயத்தில் நல்ல முன்னேற்றம் காணப்படும். குடும்பத்திற்கு செலவுகள் அதிகமாக பிடிக்கும். தாயார் வழி, தந்தையார் வழி சில மருத்துவ செலவுகளும் வரும். அதை நீங்கள் தான் முன்னின்று செய்ய வேண்டும். உத்தியோக நிமித்தமாக, தொழில் நிமித்தமாக, வியாபார நிமித்தமாக, படிப்பு நிமித்தமாக நல்ல முன்னேற்றங்கள் காணப்படும். எதிர்பார்க்காத இடத்திலிருந்து நல்ல செய்தி கிடைக்கும்.
தொலைதூர பயணங்கள் லாபத்தை ஏற்படுத்தி தரும். விசா போன்ற பாதிப்புகளிலிருந்து பரிபூர்ண நிவர்த்தி ஏற்படும். அதேபோல் வேற்றுமொழி நாட்டில் இருக்கக்கூடியவர்களுக்கு அந்த நாட்டில் உத்தியோகத்தில் இருந்த சிக்கலெல்லாம் தீரும். நிலம் சம்பந்தப்பட்ட, வீடு சம்பந்தப்பட்ட, மண் சம்பந்தப்பட்ட, வீட்டிற்கு தேவையான பொருள்கள், பெரிய வசதியான டிவி அல்லது வேறு ஏதாவது ஃப்ரிட்ஜ் எல்லாம் வாங்க வேண்டும் என்ற நீண்ட நாள் கனவுகள் நிறைவேறும். பெண்களுக்கு அற்புதமான அமைப்பை பெற்றுத்தரக்கூடிய அமைப்பு. மாணவர்களுக்கு இருந்த ஒரு சிக்கல் தீரும். மாணவர்களுக்கு மனதுக்கு பிடித்த கல்லூரிகளில் இடம் கிடைக்கக்கூடிய பிராப்தம் ஏற்படும். அஷ்டலக்ஷ்மி கடாட்சத்தின் அனுகூலம் காணப்படக்கூடிய நாள் ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த பதினஞ்சு நாட்கள். அரசு உத்தியோகத்தில் இருப்பவர்களுடைய கஷ்டங்கள் பரிபூர்ணமாக தீரும். பெரிய மனிதர்களை சந்திக்கக்கூடிய பிராப்தம் ஏற்படும். எல்லா விதத்திலும் ஏற்றங்கள் காணப்படும். இடமாற்றம், வீடு மாற்றம், மனை மாற்றம், உத்தியோக மாற்றம், தொழில் மாற்றத்திற்கு தயாராகி கொள்ளக்கூடிய ராசிக்காரர்கள் ரிஷபம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மிதுன ராசிக்காரர்கள். ஒவ்வாமை, அலர்ஜி, காது மூக்கு தொண்டு, சைனஸ், ஒத்த தலைவலி கவனம். பெருமாளை சரணாகதி அடைவது, கோவிந்தநாமாலய சரணாகதி அடைவது சந்தோஷம். லாபம் ஏற்படும். பணம் கண்டிப்பாக கிடைக்கும். ஏதாவது ஒரு தொழில் நல்லபடியாக வந்தால் தானே பணம் கிடைக்கும். நீண்ட நாட்களாக உங்களுக்கு வராத பணங்கள் கிடைக்கக்கூடிய அமைப்பு ஏற்படும். உத்தியோகத்தில் நல்ல அற்புதத்தை பெறுவீர்கள். தனிப்பட்ட வியாபாரத்தில் இருந்த சிக்கல் தீரும். பெரிய ஆர்டரெல்லாம் செய்து முடிப்பீர்கள். நல்ல வேலையாட்கள் கிடைப்பார்கள். பெற்றோருடைய நீண்ட நாள் கஷ்டம் தீரும். படிப்படியாக தொழில் சார்ந்த விஷயத்தில் நல்ல முன்னேற்றம் காணப்படும். எதிரிகள் விஷயத்திலிருந்து பதட்டம் குறையும். எதிரிகளே சமாதான உடன்படிக்கை செய்து கொள்வார்கள். செய்து கொள்வது நன்மை தரும். உத்தியோகம் தொலைதூரத்திலிருந்து சிக்கல் எல்லாம் தீர்வது கண்கூடாக பார்க்கலாம். திடீர் அதிர்ஷ்டம் சிலருக்கு சந்தோஷத்தை தரும். வியாபார நிமித்தமாக காணப்பட்ட இந்த சிக்கல்கள் படிப்படியாக தீர்வது கண்கூடாக பார்க்கலாம். பூமி சம்பந்தப்பட்ட விஷயத்தில் இருந்த சிக்கல் படிப்படியாக தீரும். தொழில் சார்ந்த விஷயத்தில் நல்ல முன்னேற்றம் காணப்படும். இடம் வாங்குவது, வீடு வாங்குவது, விவசாய நிலங்கள் வாங்குவது போன்ற விஷயங்கள் பெரிய சந்தோஷத்தை தரும். லாபத்தின் அளவு பன்மடங்காக உயரும். அதேபோல் வியாபாரிகளுக்கு கூட்டு தொழிலிருந்து தனிப்பட்ட தொழில் தொடங்கக்கூடிய அமைப்பு ஏற்படும். அதேபோல் முதலீடுகளுக்கு உண்டான நல்ல காலகட்டம் ஏற்படும். ப்ரமோஷன் தடைகள் நீங்குவது ஆச்சரியத்தை தரும்.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கடக ராசிக்காரர்கள். ஸ்பைன் ரிலேட்டடாக பார்த்துக்கொள்ள வேண்டும். கழுத்திலிருந்து முதுகு. அனுமனை பிடித்து கொள்வதும் அனுமன் சாலிசா கேட்பதும் தான் ஒரே வழி. கண்டிப்பாக பதினாலாம் தேதியிலிருந்து நல்ல விஷயங்கள் கைகூடும். கொடுத்த வாக்கை குடும்பத்திலும் வெளி வட்டாரத்திலும் காப்பாற்றக்கூடிய உன்னதமான சூழ்நிலை ஏற்படும். அதுவரை சிறிது அடக்கி வாசிங்கள். பெற்றோர் பெரியோருடன் சண்டை வேண்டாம். பெற்றோர் பெரியோருடன் உணர்ச்சி வசப்பேட்டுவதை தவிர்த்து கொள்ளுங்கள். அவர்கள் தேக ஆரோக்கியத்தில் அதீத கவனம். பூர்வீகத்தில் இருக்கக்கூடிய கடகராசிக்காரர்கள் தேவையில்லாத உறவினர்களாலோ நண்பர்களாலோ சண்டைகள் வரலாம். பிள்ளைகள் விஷயம் மிகப்பெரிய ஏற்றத்தை தரும். பிள்ளைகளுடைய படிப்பு, உத்தியோகம், தொழில், வியாபாரத்தில் இருந்த சிக்கல் தீரும். படைப்பாளிகள், கலைத்துறையினர், சினிமா துறையினர், மீடியா துறையினர்களுக்கு நீண்ட நாள் கனவுகள் நிறைவேறும். வண்டி வாகன மாற்றங்கள் அனுகூலத்தை தரும். அதற்குண்டான லோன் எல்லாம் சாங்ஷன் ஆகும். பெரிய அளவுக்கு இன்வெஸ்ட் பண்ணலாம் என்று லோனை எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்தால் நல்ல செய்தி கிடைக்கும். நீண்ட நாட்களாக கிரெடிட் கார்டு கடன் அடைக்க முடியவில்லை என்று வருத்தப்பட்டு கொண்டிருந்த கடகராசிக்காரர்கள் அந்த கிரெடிட் கார்டு கடனை அடைத்துவிட்டு முன் நிம்மதி பெருமூச்சு விடுவார்கள். சிலர் கிரெடிட் கார்டை சரண்டர் ஆக்கி விடுவார்கள். வாகனங்களில் மட்டும் வித்தைகள் கூடாது. கண்டிப்பாக புதிய அறிமுகத்தில் சிறிது கவனமாக இருக்க வேண்டும். தொழில் சார்ந்த விஷயத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். அரசியல்வாதிகள், அரசு துறையினர்களுக்கு இருந்தவர்கள் அப்பாடா என்று மூச்சு விடுவார்கள். நல்ல விஷயங்கள் கை கொடுக்கக்கூடிய காலகட்டம் கடகராசிக்காரர்களுக்கு ஏற்படுவது ஆச்சரியத்தை தரும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் சிம்ம ராசிக்காரர்கள். நரம்பு சம்பந்தப்பட்ட உபத்திரம் மிக மிக கவனமாக பார்த்து கொள்ள வேண்டும். பெற்றோர் பெரியோருக்கு அனுகூலமான காலகட்டம். அவர்களுக்கு நல்ல முன்னேற்றம், நல்ல பயணங்கள், நல்ல சந்தோஷங்கள், முதலீடுகள், புது உத்தியோகம், புது வியாபாரம் எல்லாம் காணப்படும். பெற்றோர் பெரியோருடைய நீண்ட நாள் கஷ்டங்கள் நிறைவேறுவதை கண்கூடாக பார்க்கலாம். இஷ்டப்பட்ட பெண் தெய்வ வழிபாடு சிம்மத்திற்கு ஏற்றம் தரும். துணை அல்லது துணைவியாருடைய தேகாரோக்கியம் அதிக கவனத்துடன் பார்த்து கொள்வது முக்கியம். குடும்பத்தில் அந்நியர் தலையீடு கூடாது. பிறர் குடும்ப விஷயத்தில் உங்களுடைய தலையீடு கூடாது. தொழில், உத்தியோகம், வியாபாரம், படிப்பு, மற்ற விஷயங்களில் மாற்றங்களை எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய சிம்மராசிக்காரர்கள் அந்த மாற்றங்கள் கை கொடுக்கக்கூடிய காலகட்டம். மேலதிகாரிகள் நம்பிக்கைக்கு பாத்திரமாகக்கூடிய அமைப்பு ஏற்படும். பயணங்கள் சந்தோஷத்தை ஏற்படுத்தி தரும். தொலைதூர பயணங்கள், உள்ளூர் பயணங்கள், வெளியூர் பயணங்கள், கடல் கடந்த பயணங்கள்லாம் ஆச்சரியத்தை தரும். ஓய்வை சந்தோஷமாக கழிக்கக்கூடிய ராசிக்காரர்கள் சிம்ம ராசிக்காரர்கள். அசையாமசையா பொருள் சேர்க்கை ஆனந்தத்தை தரும். ரெண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய கேதுக்கு கூடிய சீக்கிரத்தில் குரு பகவான் பார்வை வருவதனால் உங்களுடைய ஆன்மீக விஷயங்கள் கைகூடும்.
கடன் கொடுக்கல் வாங்கல் விஷயமெல்லாம் முடிவுக்கு வரும். தனிப்பட்ட முறையில் இந்த சிக்கல் தீர்வது கண்கூடாக பார்க்கலாம். காதல் அமைப்பில் கூட சிறு சண்டை சச்சரவுகள் பெரிதாக போகும். கணவன் மனைவி சண்டை சச்சரவுகள் கூடாது. குடும்பத்தில் வெள்ளை கொடி காட்டாமல் வெள்ளை பெட்ஷீட்டை காட்டக்கூடிய ஒரே ஆட்கள் சிம்ம ராசிக்காரர்கள். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கன்னியா ராசிக்காரர்கள். வயிறு சம்பந்தப்பட்ட எல்லா விஷயத்திலும் கவனம். பெண்களாக இருந்தாலும் ஆண்களாக இருந்தாலும். பிள்ளையார் வழிபாடு சகல விதத்தில் நன்மை. வெளியிடம், உத்தியோகம், தொழில், வியாபாரம் போன்ற விஷயத்தில் அடக்கி வாசிக்க வேண்டும். மேலதிகாரிகள் விஷயத்தில் தர்க்கம் கூடாது. கையெழுத்திடுவதற்கு முன்பாக படித்து பார்த்துவிட்டு கையெழுத்திட வேண்டும். அரசு துறை அரசியல்வாதிகள் அதிக கவனத்துடன் இருக்கக்கூடிய ராசிக்காரர்கள். குடும்ப விஷயத்தில் மிக மிக கவனம். அண்டை அயலார் வீடு விஷயம், உறவினர்கள் விஷயம், நண்பர்கள் விஷயம் தேவையில்லாத வாக்குவாதங்கள் பெரிய அளவு சட்ட சிக்கல் வரை கொண்டு போய்விடும். எல்லாரும் ஒன்று சேர்ந்து நம்ம மீது பழி சுமத்துவார்கள். சமாளிக்க முடியாத அளவுக்கு போயிடும். அசிங்கமாக கூனி குறுகி நிற்க வேண்டிய அமைப்பெல்லாம் ஏற்பட்டுவிடும். தயவு செய்து உணர்ச்சி வசப்படுவது தேவையே கிடையாது கன்னியா ராசிக்காரர்களுக்கு. ரகசியங்களை பரம ரகசியமாக வைத்துக் கொள்ளுங்கள். பயணங்கள் சமயத்தில் புதிய அறிமுகத்தில் மிக கவனம். ஆறாம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி உங்களுக்கு ஜெயத்தை கொடுத்தாலும் மற்ற கிரகங்கள் உங்களுக்கு சாதகமாக இல்லை என்பதனால் கோளார் பதிகத்தை தயவு செய்து படியுங்கள். கேட்பது நன்மை. பதினோரு முறை கேட்பது உங்கள் வாழ்க்கையை மாற்றும். சூட்சும பரிகாரம் என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். காரிய சித்தி மாலை, விநாயகருடைய மந்திரம் உங்கள் வாழ்க்கைக்கு ஏற்றத்தை தரும். தொழில் சார்ந்த விஷயத்தில் நல்ல முன்னேற்றம் காணப்படும். உத்தியோகத்தில் மட்டும் அதீத கவனம். வியாபாரத்தில் இருப்பவர்கள் புதிய யுக்திகளை பயன்படுத்தி நல்ல முன்னேற்றம், திடீர் அதிர்ஷ்டங்கள் காணப்படும். தொலைதூர பயணங்கள், உள்ளூர் பயணங்கள் எல்லாம் ஏற்றத்தை தரும். வீடு, வாசல், குடும்பம் எல்லாத்தையும் விட்டு தொலைதூர பயணங்கள் வந்தால் எடுத்துக்கொள்ளக்கூடிய கன்னியாராசிக்காரர்கள் புத்திசாலிகள். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் துலா ராசிக்காரர்கள். சளி தொந்தரவு மிக கவனமாக பார்த்து கொள்ள வேண்டும். குரு பகவான் நவகிரகத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் தட்சிணாமூர்த்தி வழிபாடுகள் எல்லாம் சிறந்த பரிகாரம். சிவனுக்கு பக்கத்தில் சைடில் இருக்கக்கூடிய தட்சிணாமூர்த்தி வழிபாடு செய்வது ஏற்றத்தை தரும். வேலைக்கிழமைகளில் அன்னதானம் மதியம் ஒன்றிலிருந்து ரெண்டு மணி கொடுக்கக்கூடிய துளாராசிக்காரர்களுக்கு ஏற்றம் பெறுவார்கள். குடும்பத்தை விட்டு தொலைதூர பயணங்கள் ஆட்படக்கூடிய அமைப்பு ஏற்படும். குடும்பத்தில் மட்டும் வெள்ளை கொடி காட்டுவது நீங்களாக இருந்தால் நன்மை தரும். ராகுவின் அமைப்பு விசேஷமாக இருப்பதனால் பல விதத்தில் நன்மைகள் காணப்படும். திடீர் அதிர்ஷ்டம், திடீர் ஏற்றமெல்லாம் காணப்படும். கொடுத்த வாக்கை குடும்பத்திலும் வெளிவட்டாரத்தில் காப்பாற்றக்கூடிய உன்னதமான சூழ்நிலை மடி மனதிற்கு தெளிவை தரும்.
சுபவிரிய பிராப்தம் ஏற்படும். வரவுக்கு மீறிய செலவுகள் காணப்பட்டாலும் சந்தோஷ செலவுகள் ஆச்சரியத்தக்க அளவுக்கு நன்மைகள் காணப்படும். தொலைதூரத்திலிருந்து நல்ல செய்திகள் ஏற்படும். திடீர் அதிர்ஷ்டம் மிகப்பெரிய ஏற்றத்தை ஏற்படுத்தி தரும் துலா ராசிக்காரர்களுக்கு. வண்டி வாகன மாற்றங்கள் அனுகூலத்தை தரும். அபிராமியில் இருக்கக்கூடிய நாற்பதாவது பாடல், ஐம்பத்தொன்பதாவது பாடல், எழுபத்தஞ்சாவது பாடலை ஜபித்து கொண்டு இருப்பது துலாத்துக்கு முக்கியம் என்பதை மறந்து விடாதீர்கள். நான் எல்லா இடத்திலும் சொல்லிக்கொண்டு வருவது இதுதான். கண்டிப்பாக குழந்தைகளுடைய சிறிய வாக்குவாதங்கள் மனக்கசப்பை ஏற்படுத்தும். குழந்தைகளுடன் தர்க்கம் வேண்டாம். அவர்கள் ஏதாவது உங்களுக்கு மன வருத்தம் இருந்தாலும் அதை பொறுமையாக பேசி தீர்த்து கொள்வது துளாராசிக்காரர்களுக்கு நன்மை தரும். குடும்பத்தாருடன் விடுபட்ட தெய்வ வழிபாடுகளை நிவர்த்தி ஏற்படுத்தி கொள்வர்கள் புத்திசாலிகள் துளாராசிக்காரர்கள். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் விருச்சக ராசிக்காரர்கள். கழிவு பாதையில் அதீத கவனமாக இருக்கக்கூடிய பதினஞ்சு நாட்கள். முருகர் வழிபாடு மிகப்பெரிய ஏற்றம். சண்முகர் கவசம் அதைவிட ஏற்றம். நல்லதுகள் கை கொடுக்கக்கூடிய காலகட்டம். நல்ல முன்னேற்றம் ஏற்படும். நீண்ட நாட்களாக கிட்டத்தட்ட ஒரு வருடம் ஒன்றரை வருடமாக கஷ்டப்பட்டு கொண்டிருந்த உத்தியோகம், தொழில், வியாபாரம், படிப்பு, சுபகாரியங்கள், நிலம் வாங்குவது, வீடு வாங்குவது, மண் வாங்குவது, மண் விற்பது, இன்டீரியர் செய்வது போன்ற விஷயங்கள்லாம், வீட்டுக்கு தேவையான விஷயத்தை செய்து கொடுப்பதெல்லாம் போன்ற விஷயங்களெல்லாம் கைகூடும். கொடுத்த வாக்கை குடும்பத்திலும் வெளிவட்டாரத்திலும் காப்பாற்றக்கூடிய அற்புதமான காலகட்டம். உத்தியோக நிமித்தமாக பயணங்கள் மேற்கொள்ளக்கூடிய அமைப்பு ஏற்படும். பெரிய பொசிஷனுக்கு வரக்கூடிய காலகட்டம் ஏற்படும். அதனால் மனதில் ஒரு சந்தோஷம் காணப்படும். சிலருக்கு கிட்டத்தட்ட பத்து வருடத்தாக இருந்த தடைப்பட்டிருந்த ப்ரமோஷன் தடைகள்லாம் நீங்கும். கூட்டு தொழிலில் இருந்த பாதிப்புகள் பரிபூர்ண நிவர்த்தி ஏற்படும். அப்பாடா என்று மூச்சு விடக்கூடிய அமைப்பு விருச்சக ராசிக்காரர்களுக்கு ஏற்படும். முருகருடைய ஆசீர்வாதத்தால் வித்தைகளை காட்டக்கூடிய அமைப்பு ஏற்படும். சுபகாரியம், திருமண தடை, புத்திர சந்தான தடை எல்லாம் தீரக்கூடிய அமைப்பு ஏற்படும். ராகு ஐந்தாம் இடத்தில் இருப்பதனால் பூர்வ புண்ணிய தோஷம் இருப்பதை மட்டும் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். வேறு எந்த இடத்தில் போனாலும் பூர்வ புண்ணிய தோஷம் போகாது. அபிராமி அந்தாதியில் இருக்கக்கூடிய நாற்பதாவது பாடல், ஐம்பத்தொன்பதாவது பாடல், எழுபத்தஞ்சாவது பாடலை சொல்லிக்கொண்டே இருந்தால் பூர்வ புண்ணிய தோஷம் போய்விடும். ஒன்ஸ் பூர்வ புண்ணிய தோஷம் விலக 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 ஜெயம் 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 என்று ஜெயம் ஏற்படக்கூடிய அமைப்பு விருச்சக ராசிக்காரர்களுக்கு ஏற்படும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் தனுசு ராசிக்காரர்கள். கால் முதுகு மிக கவனமாக பார்த்து கொள்ள வேண்டும். துர்கை வழிபாடு அதீத கவனம். பெற்றோர் பெரியோர் தொலைதூர பயணங்கள் அனுகூலத்தை தரும். புதிய அறிமுகத்தில் மிகப்பெரிய ஏற்றங்கள் காணப்படும். பிள்ளைகளுடைய நீண்ட நாள் கனவுகளை நிறைவேற்றி வைப்பதில் தனுசு ராசிக்காரர்கள் கில்லேடிகள்.
தொழில் சார்ந்த விஷயத்தில் இருந்த தடைகளெல்லாம் தவிடுபடியாக்கும். பெரிய அளவுக்கு சந்தோஷத்திற்குடான அமைப்பு ஏற்படும். இதுவரை பார்க்காத சம்பளத்தை பார்க்கக்கூடிய அமைப்பு ஏற்படும். வியாபாரத்தில் புதுமைகளை புகுத்தி வெற்றிகளை ஏற்படுத்துவீர்கள். சனியானவர் மூன்றாம் இடத்தில் ஜம்பு என்று சொந்த வீட்டில் இருப்பதனால் உங்களுடைய முன்னேற்றம், பணவரவு ஏற்றம் ஏற்றமாக காணப்படும். துணை அல்லது துணைவியாருடைய நீண்ட நாள் கஷ்டங்கள் நிவர்த்தி ஏற்படும். எல்லாவற்றிலும் சமாளித்துக் கொள்ளலாம் என்ற நம்பிக்கை ஏற்படும். உள்ளூர் பயணம், வெளியூர் பயணம், கடல் கடந்த பயணங்கள் ஆச்சரியத்தக்க அளவுக்கு முன்னேற்றத்தை ஏற்படுத்தி தரும். எதிர்பார்க்காத நல்ல செய்திகள் வரும். குடும்பத்தில் உறவினர்கள் வருகை, நண்பர்கள் வருகை என்று ஆச்சரியத்தக்க அளவுக்கு முன்னேற்றம் காணப்படும். உங்களுடைய பயணங்கள் மனதிற்கும் தெளிவாக நினைவாக இருக்கக்கூடிய பயணங்களாக காணப்படும். திடீர் பண வரவுக்கு உண்டான உத்தரவாதம் காணப்படும். எந்த இடத்துலெல்லாம் உங்கள் வார்த்தைக்கு மதிப்பு சேர்கிறதோ அந்த இடத்தெல்லாம் நீங்கள் வார்த்தை கொடுக்க கொடுக்க சந்தோஷ அமைப்பை ஏற்படுத்தி தரும். அசையாமசையா பொருள் சேர்க்கை ஆனந்தத்தை ஏற்படுத்தி தரும். பெரிய முதலீடுகள் தயவு செய்து செய்யக்கூடிய தனுசு ராசிக்காரர்களுக்கு ஏற்றத்தை பெறக்கூடிய அமைப்பு என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். உத்தியோகம் இல்லை, வியாபாரம் இல்லை, படிப்பில்லை, தொழில் இல்லை என்று வருத்தப்பட்டிருந்த அமைப்பு வரக்கூடிய காலகட்டத்தில் இந்த பதினஞ்சு நாட்களிலிருந்து அந்த மாற்றங்கள் தெரிய ஆரம்பிப்பது ஆச்சரியத்தின் வழியே உச்சத்தில் சேரும். சிலர் பெரிய பொறுப்புகளுக்கு வரக்கூடிய காலகட்டம் தனுசுக்கு காணப்படுகிறது. அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மகர ராசிக்காரர்கள். வராகி வழிபாடு, வராகி மந்திரங்களை கேட்பதெல்லாம் விசேஷம். வராகி சன்னிதானம் இருந்தால் போங்கள், இல்லை வராகி மந்திரத்தை கேட்க கேட்க வராகி கோயிலை யூடியூபில் பார்த்து கும்பிட கும்பிட நன்மைகள் காணப்படும். இஎன்டி மிக மிக கவனமாக பார்த்து கொள்ள வேண்டும். காது மூக்கு தொண்டு, தாய் வழி உறவு, தந்தை வழி உறவு, அவர்களுடைய தேகாரோக்கியம் கவனம். இரத்த பந்த உறவுகளுடன் வாக்குவாதம் கூடவே கூடாது. குடும்பத்தில் பெற்றோர் பெரியோருடன் இரத்த பந்த உறவுகளுக்கும் சிறிய பிரச்சனைகள் இருந்தாலும் அதை தீர்த்து கொடுப்பது உங்களுடைய கடமை. வேற்றுமொழி மனிதர்களால் ஆதாயம் பெறக்கூடிய ராசிக்காரர்கள். ராகுவுடைய அமைப்பு மூன்றாம் இடத்தில் இருப்பதனால் கண்டிப்பாக நல்ல விஷயங்கள் கை கொடுக்கும். ஒன்பதில் இருக்கக்கூடிய கோ கேது கோயில் திருப்பணிகளுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய அமைப்பு ஏற்படும். விடுபட்ட தெய்வ வழிபாடுகளெல்லாம் நிவர்த்தி ஏற்படுத்தக்கூடிய அற்புதமான காலகட்டம். எதிர்பார்க்காத இடத்திலிருந்து நல்ல செய்தி ஆச்சரியத்தை ஏற்படுத்தி தரும். வண்டி வாகன மாற்றங்கள் நன்மைகளை ஏற்படுத்தி தரும். கொடுத்த வாக்கை குடும்பத்திலும் வெளிவட்டாரத்தில் காப்பாற்றக்கூடிய உன்னதமான சூழ்நிலை இந்த பதினஞ்சு நாட்களில் ஏற்படும். பெரிய பொறுப்புகளுக்கு வரக்கூடிய காலகட்டம் ஏற்படும். வார்த்தைகளில் மட்டும் எப்பொழுதும் நிதானத்துடன் ஆவேசப்படாமல் பொறுமையாக பேசக்கூடிய மகர ராசிக்காரர்களுக்கு வெற்றி மீது வெற்றி வரும். விசேஷமான அமைப்பு காணப்படும். பிள்ளைகளுடன் மட்டும் வாக்குவாதம் கூடவே கூடாது. பிள்ளைகளுடைய தேகாரோக்கியம் அதீத கவனமாக பார்த்து கொள்வது புத்திசாலித்தனமான அமைப்பு. மற்றபடி சுபகாரியத்தில் இருந்த அத்தனை நிகழ்வுகளும் உங்களுக்கு சாதகமாக முடியும். தொழில் சார்ந்த விஷயம், லாபம் சார்ந்த விஷயம், சுபவிரய சார்ந்த விஷயம் எல்லாம் அனுகூலத்தை தரும். பெரிய முதலாளிகளை சந்திக்கக்கூடிய பிராப்தம் ஏற்படும். பெரிய முதலீடுகளுக்கு உங்களுடைய இன்வெஸ்ட்மெண்ட் தேவைப்படும்.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கும்பராசிக்காரர்கள். வயிறு, அடிவயிறு, முதுகு. நரசிம்மர் வழிபாடு. துணை அல்லது துணைவியாருடைய தேகாரோக்கியம் மிக மிக கவனம். பிள்ளைகளுடைய விஷயத்தில் அதீத கவனம். பிள்ளைகளுடைய பயணங்களில் ஒரு கண்ணு வைத்துக் கொள்வது நன்மை. பிள்ளைகளுடைய பழக்க வழக்கத்தில் ஒரு கண்ணு வைத்துக் கொள்வது நன்மை. எல்லாவற்றிலும் தான் உண்டு தன் வேலை உண்டு என்று சுருங்கிக் கொள்வது நன்மை. தைரியம், தன்னம்பிக்கை ஏற்படக்கூடிய அமைப்பு. அதே சமயம் பழி வாங்குவதற்காக அது இருந்தால் உங்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்தி தரும். இடமாற்றம், வீடு மாற்றம், மனை மாற்றம், உத்தியோக மாற்றம், தொழில் மாற்றம் என்ற மாற்றத்திற்கு தயாராகி கொள்ளக்கூடிய கும்பராசிக்காரர்கள் அனுகூலம். உடற்பயிற்சி விடாமல் செய்வது ஆச்சரியத்தக்க முறையில் நன்மைகள் காணப்படும். எல்லோரிடத்திலும் நிதானமாக பேசுங்கள், பொறுமையாக பேசுங்கள், சமாதான உடன்படிக்கை செய்து கொள்ளுங்கள். நான் யார் என்று வார்த்தையே வரக்கூடாது, வந்தால் சிக்கலாகிவிடும். அஷ்டமத்தில் இருக்கக்கூடிய கேது தேவையில்லாத தொந்தரவுகளை கொடுப்பார். மே மாதம் ஒன்றாம் தேதி வரைக்கும் கேதுவுக்கு குருபலம் இல்லாதனால் நம்மளை தொந்தரவு பண்ண பார்ப்பார். நரம்பு கோளாறுகள், தூக்கமின்மை, ஏதாவது ஒரு பயத்தை கொடுப்பார். அதீத கவனமாக இருப்பது மிக மிக முக்கியம் என்பதை கும்பராசிக்காரர்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். கும்பராசிக்காரர்களுக்கு வண்டி வாகனத்தில் மிக மிக கவனமாக இருக்கக்கூடிய காலகட்டம். வாகனங்களில் வித்தைகள் காட்டினர் என்றால் தேவையில்லாத வித்தைகளை மருத்துவமனையில் தான் பார்க்க வேண்டி வரும். பயணங்கள் சமயத்தில் நிதானத்துடன் இருப்பதும், டூ வீலர் போகிறவர்கள் ஹெல்மெட்டு போட்டுக்கொள்வதும், ஃபோர் வீலர் போடுபவர்கள் கண்டிப்பாக சீட் பெல்ட்டை போட்டுக்கொள்வதும், ட்ரெயினில் போகின்ற சமயத்திலும் பஸ்ஸில் போகின்ற சமயத்திலும் அண்டை பக்கம் அக்கம் பக்கத்தில் எல்லாம் சிறிது கவனமாக பார்த்துக்கொள்வது நன்மை ஏற்படுத்தி தரும் என்பதை கும்பராசிக்காரர்கள் உணர்ந்து கொண்டால் போதும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மீன ராசிக்காரர்கள். அனுமன் வழிபாடு மிக மிக கம் முக்கியம். நரம்பு சம்பந்தப்பட்ட கோளாறு, மன அழுத்தம் சம்பந்தப்பட்ட கோளாறு மிக முக்கியம். ஏப்ரல் மாதம் பதினாலாம் தேதி வரைக்கும் தான் உண்டு தான் வேலை என்று சுருங்கிக் கொள்ள வேண்டும். பிள்ளைகள் விஷயத்தில் கூட கோபதாபம் வேண்டாம். விலை உயர்ந்த பொருள்களை கையாளக்கூடிய மீனராசிக்காரர்கள் மிக மிக கவனமாக இருக்க வேண்டும். எல்லா இடத்திலும் எலெக்ட எலெக்ஷனுக்காக சர்ச் பண்ணுகின்ற சமயத்தில் டாம்பிகமாக பணம் வைத்துக் கொள்வதோ நகைகளை வைத்துக் கொள்வதோ பிறகு அலைச்சல்கள் ஏற்பட்டுவிடும். ஏழரை சனியின் தாக்கத்தில் இருக்கிறதுனால் சுறுசுறுப்புக்கு பங்கம் இல்லாமல் உடற்பயிற்சி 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 அதிகமாக செய்யக்கூடிய ராசிக்காரர்கள் மீன ராசிக்காரர்கள். இல்லை என்றால் இந்த மன அழுத்தத்தில் இருந்து நீங்கள் வெளியிலே வர முடியாது. மெடிடேஷன் அதிகமாக கற்றுக்கொள்ளக்கூடிய அமைப்பு. விரைவிலே திருமண பிராப்தம் கை கொடுக்கக்கூடிய காலகட்டம். தடைப்பட்டிருந்த திருமணங்கள் அத்தனை பேருக்கும் நடக்கக்கூடிய அமைப்பு காணப்படும். ஏற்கனவே திருமணத்தில் பாதிப்பு இருந்தாலும் அந்த அமைப்பு நிறைவேறுவதற்கு உண்டான சாத்தியக்கூறுகள் காணப்படும்.
உத்தரவாதத்துடன் உத்தியோக பிராப்தம் கை கொடுக்கும். பணத்தட்டுப்பாடு தீரும். பணத்தட்டுப்பாடு தீரும் என்றாலே உத்தியோகம் கிடைக்கக்கூடிய அமைப்பு ஏற்படும். கூட்டு தொழிலிலிருந்து தனிப்பட்ட தொழில் தொடங்கலாமா, அதை கரெக்டாக குடும்ப ஜோதிடரிடம் கலந்தாலோசித்து செய்வது நன்மை ஏற்படுத்தி தரும். திருமணத்தில் இருந்த பாதிப்புகள் நிவர்த்தி ஏற்படும். புத்திர சந்தானத்தில் இருந்த பாதிப்புகள் நிவர்த்தி ஏற்படும். எதிர்பார்க்காத இடத்திலிருந்து நல்ல செய்தி கிடைப்பது மீன ராசிக்காரர்களுக்கு சந்தோஷத்தின் அறிகுறி என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். மீனராசிக்காரர்களுக்கு தொலைதூரத்திலிருந்து நல்ல செய்திகள் காணப்படும். மேலதிகாரிகள் விஷயத்தில் இருந்த பிரச்சனைகள் குறையும். கடல் கடந்த உத்தியோகம், தொழில், வியாபாரம், படிப்பு போன்ற விஷயத்தில் டக்கு டக்கென்ற அனுகூலம் காணப்படும். இருந்தாலும் ஒரு மன அழுத்தம் காணப்படும். அந்த மன அழுத்தம் ராகுவால் ஏற்படும். அதை தீர்ப்பதற்கு நீங்கள் முயற்சிப்பது தான் நன்மை தரும். நரசிம்மர் காயத்ரியை ஒரு தாரக மந்திரம் என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். எனவே அனுமன் சாலிசா, நரசிம்மர் காயத்ரி விடாமல் கேட்கக்கூடிய மீனராசிக்காரர்களுக்கு ஏழரை சனியில் கூட அதிர்ஷ்டலட்சுமியின் அளவு கண்கூடாக வரக்கூடிய காலகட்டத்தில் இருக்கிறீர்கள் என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். இதுவரை ஒன்று முதல் ஏப்ரல் ஒன்று முதல் ஏப்ரல் பதினஞ்சு வரை உள்ள நாட்களுக்கு உண்டான பலன்கள் மேஷம் முதல் மீனம் வரை உள்ள ராசிக்காரர்களுடைய பலன்களை பார்த்தோம். மீண்டும் வேறொரு நிகழ்ச்சியில் சந்திக்கின்ற வரையில் உங்களிடத்திலிருந்து விடைபெற்றுக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.